இதுவரையும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வசூலை ப்ரீசேல்ஸ்லேயே கூலி படத்துக்காக பண்ணியிருக்காங்க. கூலி திரைப்படம் வசூல்லையும் ஒரு மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கிற இந்த வேளையில் கூலி திரைப்படம் வந்து ஹிந்திலையும் ஒரு மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டிருக்கு. ஏன்னா இந்த படத்துக்கும் பார்த்திங்கன்னா எட்டு வாரத்திற்கு பிறகு தான் ஓடிடியில் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஓடிடி தளத்துக்கிட்ட படக்குழுவினர் வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கியிருக்காங்க. அதாவது அமேசான் ப்ரைமில் தான் இந்த படத்தை வந்து வெளியிட போகிறாங்க. எட்டு வாரம் கழித்து தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அமேசான் ப்ரைமில். அதுவும் ஒரு பிரம்மாண்டமான தொகைக்கு நூற்றி இருபத்தஞ்சி கோடிக்கு வாங்கியிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. ஓடிடியில் எட்டு வாரங்களுக்கு பிறகு தான் கூலி படத்தை ரிலீஸ் பண்ணுறதுனால ஹிந்தியில் இந்த படம் வந்து பெரிய அளவில் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் ஹிந்திலையும் ஒரு மிகப்பெரிய வசூல் மழை பொழியும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இது எல்லாமே சேர்ந்து கூலி படம் வந்து முதல் ஆயிரம் கோடி படமாக இருக்குமா தமிழ் சினிமாவோட அப்படிங்கிறது இப்போ நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாக மாறி இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.